நான் யாரையும் குறைப்பிட்டு மதிப்பிடவில்லை. காலதேச வர்த்தமானவர் பெரியார். யாருக்கு முன்னால் யார் கலைஞர் ஒருத்தர் கேட்டாங்க. நானும் சுபவீ தான் இருக்கும்போது சுபவீ கேட்டார், ஐயா நானும் சுபவீ மட்டும்தான் இருக்கோம். கலைஞர் கேட்கிறார் சுபவீ, ஐயா உங்கள்கிட்ட ரொம்ப நாளா ஒரு கேள்வி கேள்வா, நீங்க ராஜாஜியோடு அரசியல் நடத்தி விட்டு, மாப்போசியோடு அரசியல் நடத்தி விட்டு, நேருவை எதிர்த்து போராடி விட்டு, அண்ணாவோடு இருந்து விட்டு, காமராஜரோடு இருந்து விட்டு, ஜெயலலிதாவோடு ஒரு நடிகையோடு அரசியல் செய்கிறோமா என்று நீங்கள் எப்போதாவது வருந்தியது உண்டா? கேட்டவர் சுபவீ. நான் பக்கத்தில் இருக்கேன். தலைவர் சொன்னார், அப்படிலாம் பார்க்க முடியாது சுபவீ, காலம் நம்ம யார் முன்னால் நிறுத்துகிறதோ அவர்களோடு தான் போராட வேண்டும். அதுதான் பெரியார் சொன்ன காலதேச வர்த்தமானம். இப்போ பெரியாருக்கு ரெண்டு பேர் எம்பி ஜனசங்கம், அண்ணாவுக்கு ஏழு பேர், கலைஞருக்கு நூத்துக்கு மேல அரச மாத்த வேற விதமா கையாண்டார். இந்த மனிதருக்கு முன்னால் ஆபத்து தூக்கி நிற்கிறது, கோர தாண்டவம் ஆடுகிறது. ஒண்ணு ஓடி ஒளியணும், இல்லைன்னா சரண்டர் ஆகணும், இல்லைன்னா எதிர்த்து போராடணும். இப்படிப்பட்ட ஒரு நேர்வை, இப்படிப்பட்ட ஒரு கொடூரத்தை பெரியார் சந்திக்கவில்லை இந்த மண்ணில், அண்ணா அறியவில்லை இந்த மண்ணில், கலைஞர் எதிர்கொள்ளவில்லை இந்த மண்ணில். ஆனால் பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் தன் இருதயத்தில் இருக்கிற காரணத்தினால் வா நான் out of control of Delhi என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்தான தலைவனை, தத்துவ தலைவனை நாம் பெற்றிருக்கிறோம். இப்போதெல்லாம் பெரிய கூட்டத்தை கூட்டி மூன்று நிமிடம் பேசுகின்ற நிலைக்கு தமிழ்நாடு வந்துவிட்டது. நாம் மூன்று மணி நேரம் பேசிக் கொண்டிருந்த இயக்கம் வெற்றி கொண்டானோ ஆடல் அரசுவோ நன்னிலம் நடராஜனோ பேசினால் மூன்று மணி நேரம் பேசுவார்கள். மூன்று மணி நேரம் பேசினால் அசையாது கூட்டம். ஆனால் இப்போதெல்லாம் ஒரு முப்பது நிமிடத்திற்கு மேலாகவே நம்மையும் அறியாமல் ஒரு அயர்வு, ஒரு சோர்வு வந்து விடுகிறது. எனவே பேசுகின்ற சொற்பொழிவாளர்களை எங்களுக்கும் ஒரு பயம் கவ்விக்கொள்கிறது. அதிலேயும் விதிவிலக்காக நம்முடைய கிழக்கு மாவட்டம் எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்லை, எங்களுக்கு கருத்துக்கள் தான் முக்கியம், செவிக்கு உணவில்லாத போதுதான் வயிற்றுக்கு சிறிது ஈயப்படும் என்கிற வள்ளுவனுடைய கோட்பாட்டை ஏற்று ஒரு சலசலப்பு கூட இல்லாமல் நீங்கள் உட்கார்ந்திருக்கிறீர்கள். அதற்காக உங்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை, வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்றும் வெல்லும் திராவிட தத்துவம். நம்முடைய மதிமாறன் அவர்களும் நம்முடைய பிரசன்னா அவர்களும் இந்த இயக்கம் எடுத்து வைத்திருக்கிற சாதனைகள், நடந்து வந்த பாதை, கடந்து வந்த சோதனைகள், தியாகங்கள் அத்தனையும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த தத்துவம் இந்தியாவிலே தோன்றிய மற்ற இரண்டு தத்துவங்களிலிருந்து எப்படி மாறுபட்டு நிலைத்து நிற்கிறது என்பதை நம்முடைய மதிமாறன் சொன்னார். அந்த தத்துவத்திலே விளைந்த வெற்றிகள் சாதாரண வெற்றிகள் அல்ல, தியாகத்தால் பிறந்த வெற்றிகள் என்று நம்முடைய தமிழன் பிரசன்னா இங்கே பேசியிருக்கிறார். ஆனால் என்றைக்கும் வெல்லும் ஒரு தத்துவம் என்பது இன்றைக்கு தலையாய தேவையான ஒரு தலைப்பு என்கிற காரணத்தினால் இந்த தலைப்பை எனக்கு தந்திருக்கிறார்கள். எத்தனையோ தத்துவங்கள் வருகின்றன, போகின்றன. அந்த தத்துவங்கள் எல்லா காலத்திலேயும் வெற்றி பெறுவதில்லை. அதற்கு காரணம், ஒரு தத்துவம் எவ்வளவு நல்ல தத்துவமாக இருந்தாலும் அந்த தத்துவத்தை முன்னெடுக்கிற தலைவன் கொள்கை ரீதியான, சித்தாந்த ரீதியான நாணயமான தலைவனாக இருக்க வேண்டும். அந்த தத்துவத்திலிருந்து பிறழாமல் தன்னையும் தொண்டர்களையும் காப்பாற்றிக் கொண்ட தலைமை மிக்க, வல்லமை மிக்க ஒரு தலைவன் இருக்க வேண்டும். அப்படி ஆற்றல் மிக்க ஒரு தலைவன் இருந்து அந்த தத்துவத்தை முன்னெடுப்பதில் சேதாரம் வந்தால், சிதைவுகள் வந்தால் தத்துவமும் தோற்று போய்விடும், தலைவர்களும் தோற்றுப்படுவார்கள். ஆனால் இந்தியாவிலே ஒரு தத்துவம் தென்னிந்தியாவிலே தோன்றி அந்த தத்துவத்தை முன்னெடுத்த தலைவர்கள் பெரியாராக இருந்தாலும், அண்ணாவாக இருந்தாலும், கலைஞராக இருந்தாலும், இன்றைக்கு இருக்கிற நம்முடைய தலைவராக இருந்தாலும், தத்துவமும் தலைவர்களும் நிலையாக நின்று அந்த தத்துவத்தினுடைய வெற்றிகளை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நமக்கு கிடைத்த தத்துவம் மட்டுமல்ல நல்ல தத்துவம், நமக்கு கிடைத்த நல்ல தலைவர்கள் இருந்த காரணத்தினால் நாம் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறோம். எது தத்துவம்? இங்கே சொன்னார்களே, உலகத்திலே இருக்கின்ற எந்த ஒரு மதமும் எந்த ஒரு கடவுளும் அந்த கடவுளுக்கு பின்னால் இருக்கிற சித்தாந்தமும் எந்த ஒரு நெறியும் மனிதர்களை பிரித்திருக்கிறது, பிரித்துத்தான் வைக்க வேண்டும், வேறு வழி இல்லை. இந்த மண்ணில் நிறவெறி இருந்தது, நீக்ரோக்கள் இருந்தார்கள். தென்னாப்பிரிக்காவிலிருந்து ஒரு மனிதனுக்கு இத்தனை ரூபாய் என்று விலை பேசி கப்பலிலே லட்சக்கணக்கானவர்களை கொண்டு போய் அமெரிக்காவிலே விவசாயத்திற்கு பயன்படுத்தினார்கள். அப்ப மக்களை ஒரு பொருளாக, ஒரு பண்டமாக, ஒரு உற்பத்தி பொருளாக ஏற்றுமதி செய்வது என்பது விலைக்கு, அது அடிமைத்தனம். அப்படிப்பட்ட அடிமை முறை உலகத்தில் எல்லா இடத்திலேயும் இருந்திருக்கிறது. அது நிறவெறி அடிப்படையில் பண்டமாக, ஆங்கிலத்தில் சொல்வதானால் கமோடிட்டி. கார்ல் மார்க்ஸ் தன்னுடைய மூலதனத்தில் சொல்லுவார், a Negro is always a Negro, but in certain cases only then he became a commodity என்று அவர் சொல்லுவார். ஒரு கருப்பர் எப்போதும் கருப்பர் தான், ஆனால் எப்போது அவர் அடிமையாக மாறுகிறார் என்றால் அவர் ஒரு பொருளாக வாங்கப்படுகிற போது, விற்கப்படுகிற போது. அந்த அடிமை முறைக்கு காரணம் இருந்தது தெரிகிறது. ஆனால் இங்கே ஒரு தத்துவம் இருந்தது. நம்முடைய மதிமாறன் சொல்லுகிற போது ஆர்எஸ்எஸ் தத்துவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில், நம்மளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு தான். இந்த தத்துவம் எப்படிப்பட்ட தத்துவம் என்றால், ஒருவனுடைய மனிதனுடைய அறிவை எடுத்து விட வேண்டும். அந்த அறிவை எடுத்து விட்டால் மான உணர்ச்சி அவனுக்கு வராது. அறிவும் மானமும் இல்லாத ஒரு சமுதாயத்தை ஏற்படுத்தி விட்டால் அவனை விலைக்கு வாங்க அவசியம் இல்லை, அவன் தானாகவே அடிமையாக இருப்பான். வெள்ளைக்காரர்கள் போய் தென்னாப்பிரிக்காவில் எட்டு பிள்ளைகள் பிறந்தால் நாலு பிள்ளைகளை விலைக்கு கொடுங்கள், உங்களுடைய ஏழ்மைக்காக பணத்தை கொடுத்து வாங்கினான், டாலரை கொடுத்து வாங்கினான். அது சரின்னு நான் சொல்லலை, ஆனால் அப்படி வாங்குவதற்கு ஒரு விலையையாவது கொடுத்தார்கள். அது ஒரு அடிமை முறை. ஆனால் பிரசன்னா சொன்னார், செருப்பு போட்டீங்களா, வேட்டி கட்டினீங்களா அப்படின்னார், படிச்சீங்களான்னு கேட்டார். இங்கே ஒரு தத்துவத்தை கண்டுபிடிச்சான். அது தவறு, ஆனால் அதில் நேர்மை இருந்தது. காசு கொடுக்குறான், விற்கிறதா இருந்தால் விற்றுக்க, விற்கிறானா வேணாம். ஆப்ஷன் அவன்கிட்ட கொடுத்தான். உனக்கு எட்டு புள்ள இருக்கு, நாலு புள்ள உனக்கு ஏழ்மையா இருக்கிற கருப்பர், எட்டு நாலு பேர்த்த எனக்கு விலைக்கு கொடு, காசு வாங்கிட்டு கொடு, இல்லைன்னா கம்பல்ஷன் இல்லை, இல்லைன்னா உன் மேலே ஒரு நிர்பந்தம் இல்லை. ஆனால் இங்கே ஒரு தத்துவத்தை கண்டுபிடித்தார்கள். என்ன தத்துவம் என்றால், எந்த வித்தியாசமும் கிடையாது. கருப்பு சிவப்பு எந்த வித்தியாசமும் கிடையாது. இப்போ இந்த அரங்கத்தில் இருக்கிற யாரையாவது எந்திரிச்சு யாரும் தெரியாமல் ஒருத்தரை கூப்பிட்டு, யாரையாவது ஒருத்தரை கூப்பிட்டு, அரசியலுக்கு சம்மந்தம் இல்லாத, திமுகவுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு ஆளை கூப்பிட்டு இந்த மேடையில் முகத்தை பார்த்து யார் என்ன ஜாதி கண்டுபிடிச்சிடுவீங்களா? இந்த முகத்தை பார்த்து நாடாரு சிவப்பாக இருக்காருன்னு சொல்லிவிடுவீங்களா? இந்த இந்த முகத்தை பார்த்து நாயுடு சிவப்பாக இருக்காருன்னு சொல்லிடுவீங்களா? கருப்பாக இருந்தாக்க இந்த ஜாதின்னு சொல்லிடுவீங்களா? முகத்தை பார்த்து சொல்லவே முடியாது. அப்போ கண்ணுக்கு தெரியாத ஒரு உணர்வை அவனுக்குள்ளேயும் ஏற்றி அடுத்தவனுக்குள்ளேயும் ஏற்றி, ஆமா நான் தாழ்ந்தவன் தான் என்று அவனையும் நம்ப வைத்து, உன்னை விட நான் உயர்ந்தவன் தான் என்று ஒரு பெருமிதத்தை கற்பித்து, இப்படி ஒரு தத்துவத்தை காசே இல்லாம எவனையும் விலைக்கே வாங்காம அவனை அடிமையாக்குகிற உத்தியை கண்டுபிடித்தது எது என்றால் பிராமணியமும் இந்து மதமும். இதை கண்டுபிடித்த இரண்டு தலைவர்கள், ஒன்று தந்தை பெரியார், இன்னொருவர் அம்பேத்கர். அந்த தத்துவம் என்ன சொன்னிச்சு? முதல்ல அவனை விலைக்கெல்லாம் வாங்கல, அடிமைலாம் சொல்லல. அவனை என்ன சொன்னிச்சு? முதல்ல அவன்கிட்ட இருக்க கல்வியை பிடிக்கிறது. படிக்காத, படிக்கவில்லை என்றால் அறிவு வராது. அதற்கப்புறம் அவன் சொத்து சேர்க்க விடாத. அப்புறம் அந்த பெண்கள் இருக்கிற சமுதாயத்தில் அந்த பெண்களுக்கு படிப்பு கொடுக்காத, அவர்களை அடிமையாக நடத்து. இந்த மூன்றையும் செய்துவிட்டால் நீ விலைக்கு எதுவுமே செய்ய வேண்டியதில்லை, விலை கொடுக்க வேண்டியதில்லை, அவர்கள் தானாகவே அடிமைகளாக இருக்க பழகி கொள்வார்கள் என்கின்ற தத்துவத்தை கண்டுபிடித்த ஒரு மகத்தான சாதி எது என்று சொன்னால் பிராமணியம், பார்ப்பனியம். அதற்கு அவர்கள் கொடுத்த பெயர் இந்து மதம். அப்புறம் அதுக்கு மேலே போனால் இந்து மதத்தை திட்டாக இருப்பாங்க. ஆக இப்படி ஒரு தத்துவத்தை கண்டுபிடித்து அந்த தத்துவத்தின் வாயிலாக நம்ம தாத்தாலாம் நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம தாழ்ந்த சாதி தாங்க சொல்லியிருப்பாங்க. இந்த தத்துவத்தை வெல்லுவதற்கு ஒரு தத்துவத்தை கண்டுபிடித்தவர் தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா. அதை நிறைவேற்றுவர் தான் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் இன்றைக்கு இருக்கிறார். அப்ப எது தத்துவம்? ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழுடைய நிலை என்ன? கண்ணன்போர் யார்? கண்ணுடையோர் யார்? கண்ணுடையோர் கற்றோர், கல்லாதவர் முகத்திலே புண்ணுடையோர். இரண்டு புண்ணுடையோர் சொன்னது யார்? திருவள்ளுவர். டே, கற்றிருந்தால் உனக்கு கண்ணு இருக்குன்னு அர்த்தம். நீ படிப்பு இல்லைன்னா அது கண்ணு இல்லை புண்ணுன்னார். எப்போ? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே கல்வி சிறந்திருந்தது. ஆணுக்கு எது அழகு, பெண்ணுக்கு அது அழகு. நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். ஒரு பெண்ணுக்கு அழகு வந்து அழகான மட்டம், வட்ட வடிவமான முகம், அழகான மார்பு, சிறிய இடை, இதெல்லாம் அழகு. குஞ்சை அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல நெஞ்சத்து நல்லவம் யாம் என்று உணர்த்தும் கல்வி அழகே அழகு. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் பாட்டு. ஒரு பொண்ணு அழகா இருக்கிறதுக்கு இப்படி கூந்தல் அழகா இருக்கணும் இல்ல, மார்பு அழகா இருக்கணும் இல்ல, இடுப்பு குறைவா இருக்கணுங்கிறதல்ல, இவ்வளவு உயரமா இருக்கணுங்கிறதல்ல, எடுப்பான தோற்றம் இருக்கணுங்கிறதல்ல. அந்த பொண்ணு படிச்சிருந்தா அவ அழகி, இல்லைன்னா அழகி இல்லை. சரி, ஆணுக்கு எது அழகு? இடைவனப்பும் ஈடின் வனப்பும் நடைவனப்பும் நாணின் வனப்பும் புடைசூழ் கழுத்தின் வனப்பும் வனப்பல்ல, என்னோடு எழுத்தின் வனப்பே வனப்பு. டே, நீ பெரிய தோளுக்கு சொந்தக்காரன், எட்டு அடி தாண்டுவேன், பெரிய போருக்கு போவேன், அதெல்லாம் இருக்கட்டும், ஒரு ஓரம் ஒரு ஓரம் அது வீரண்டா. படிச்சிருந்தா நீ அழகு, இல்லைன்னா நீ அசிங்கம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் திருவள்ளுவரும் ஏனைய நீதிநெறி வெண்பாக்களும் பிச்சை புகினும் கற்கை நன்றே, கற்கை நன்றே, கற்கை நன்றே, பிச்சை புகினும். அப்ப கல்வியை சொல்லிக் கொடுத்த இனம் இந்த திராவிட இனம், தமிழ் இனம். எல்லோரும் படித்திருந்தார்கள், பெண்கள் கவிதை யாத்தார்கள். அப்போ இப்படி வாழ்ந்த ஒரு சமூகத்தை, கல்வியால் உயர்ந்திருந்த ஒரு சமூகத்தை கல்வி அறிவு இல்லாமல் மான உணர்ச்சி இல்லாமல் ஆக்கியது எது? இந்த மதமும் பிராமணியமும். அதனாலதான் பெரியார் தன்னை சொல்லிக் கொள்கிற போது சொன்னார், ஈவே ராமசாமி என்கிற நான் திராவிட சமுதாயத்தை திருத்தி அறிவும் மானமும் உள்ள சமுதாயமாக ஆக்குகிற தொண்டினை மேற்போட்டு கொண்டு வாழ்கிறேன். எனக்கு வேற எந்த வேலையும் இல்லை, இவனை அறிவும் மானமும் உள்ளவனாக ஆக்க வேண்டும். இதை செய்வதற்கு எனக்கு யோகிதை இருக்கிறதோ இல்லையோ, இந்த மண்ணில் அதை செய்ய வேறு யாரும் முன்வராத காரணத்தினால் நான் அந்த தொண்டை மேற்போட்டு கொண்டு செய்கிறேன். இப்ப சொன்னாங்களே, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து விட்டது, அண்ணா ஆட்சியை கொண்டு போய் தந்தை பெரியாருக்கு காணிக்கைன்னு சொல்லிட்டாரு. நீங்கள் என்ன சொல்லுகிறீர்களோ அதான் அந்த ஆட்சியில் நடக்குன்ட்டாரு. ராஜாஜி கூட்டணியில் இருந்தார், முதலமைச்சராக இருக்க வரைக்கும் அவர் தான் முதலமைச்சர் போய் முதலமைச்சர் போய் ராஜாஜி பாப்பான்னு நினைச்சாங்க. பெரியார் எதிர்த்து கொண்டிருந்தார். எதிர்த்த பெரியாரை போய் பார்த்தார், பெரியார் நாணினார், பெரியார் அழுதார். அப்ப கேட்டாங்க பத்திரிகைக்காரங்க, ராஜாஜி ஏற்கனவே பேட்டி கொடுத்துட்டார், ஹனிமூன் ஓவர். ஹனிமூன் ஓவர்னு என்ன? திருமணம் ஆனால் உடனே போவாங்க ஹனிமூனுக்கு. எனக்கும் அண்ணாவுக்கும் இருந்த கூட்டணி முறிந்து விட்டது, ஹனிமூன் ஓவர்னார். ஹனிமூன் ஓவர்னு ராஜாஜி சொல்றாருன்னு போய் கேட்டாங்க. அவர் சொல்வது உண்மைதான், ஹனிமூன் ஓவர், இப்போதுதான் வாழ்க்கையை தொடங்கி இருக்கிறோம் ஐயா ஓடுனார். அப்ப அந்த தத்துவத்தை நிலைநிறுத்தியது யார்? அவர் தான். ஆனால் எனக்கு எது தெரியுமா மலைப்பா இருக்கு, நேரம் நேரம் அதிகம் பேச முடியாது, நேரம் ஆயிடுச்சு போ. இப்போ வர்றேன், தத்துவம் இதுதான். நமக்கு எதிர் தத்துவத்தை உடைத்து விட்டு இன்றைக்கு எல்லோரும் என்ன வந்திருக்கிறோம் என்பதை பிரசன்னாவும் மதிமாறன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எங்கே நாம் இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் இந்த ஆண்டில் இந்த நிமிடம் வரை எங்கே உயர்ந்து நிற்கிறோம் என்றால், நாம் எல்லோரும் ஏன் இந்த தலைவனை தூக்க வேண்டும் என்றால் ஒரு சின்ன விஷயம்தான். தந்தை பெரியார் இந்த மண்ணில் அதற்கு எதிரான ஒரு தத்துவத்தை நிலைநிறுத்தினார். எல்லோரும் சமம், எல்லாத்துக்கும் கல்வி, எல்லாத்துக்கும் எல்லாம், பெண் அடிமை இல்லை எல்லாம் சொன்னார். அவர் இந்த மண்ணிலே எப்படி வலம் வந்தார் என்பதை பிரசன்னா சொன்னார். தொண்ணூத்தி மூணாவது பிறந்த நாள் அவருக்கு திருச்சியில திராவிட கழகத்துடைய ஒரு மிகப்பெரிய மூத்த தலைவர் பேசும்போது ஐயாட்ட சொல்லிட்டார் உரிமையோட, ஐயா நீங்கள் கண்ட கனவெல்லாம் நனவாகி கொண்டிருக்கிறது, அண்ணா ஆட்சி பொறுப்பிற்கு வந்து விட்டார், சுயமரியாதை திருமண சட்டம் உங்களுடைய உங்களுடைய திட்டம் கொண்டு வந்து விட்டோம், தனித்தமிழ்நாடு கட்டீர்கள், குறைந்தபட்சம் தமிழ்நாடுன்னு பேர் வச்சுட்டோம், உங்கள் ஆட்சிப்படி உங்களுடைய சொற்படி தான் ஆட்சி நடக்கும் என்றெல்லாம் வந்து விட்டோம், இத்தனை ஆண்டுகள் சுற்றிவிட்டீர்கள், வயசு தொண்ணூத்தி மூணு, ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். பெரியார் அதற்கு பதில் சொன்னார், நண்பர் என்னை ஒரு தோழர் ஓய்வெடுத்துக்க சொன்னார், காலையில் ரெண்டு இட்லி சாப்பிட்றேன், பதினோரு மணிக்கு ஒரு டீ குடிக்கிறேன், மதியானம் ஒரு கைப்பிடி அளவு புலால் சோறு சாப்பிட்றேன், ராத்திரி ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்றேன், இவற்றையெல்லாம் எனக்கு தருவதற்காக எங்கோ ஒரு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டது அதன் உழைத்துக் கொண்டிருக்கிறான், அவனுக்கு பர பல்லு பட்டம் சூத்திர பட்டம் இருக்கிற வரை எனக்கு ஓய்வில்லை, நான் உழைத்துக் கொண்டே இருப்பேன் என்று உழைத்தவர் தான் தந்தை பெரியார்.
ஆனால் அந்த தலைவர் பெரிய தந்தை பெரியார் வாழ்ந்த காலத்தில் நமக்கு ஆபத்தில்லை. பிஜேபி என்கிற ஒரு கட்சி எனக்கு இல்லை. அவர்களுக்கு முன்னோடி கட்சியாக இருக்கிற ஜனசங்கம் இருந்தது. வெறும் ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள். ஐம்பத்தி ஏழில் வெறும் ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனசங்கம். தமிழ்நாட்டுக்கு ஆபத்து இல்லை, இந்தியாவுக்கு ஆபத்து இல்லை. பெரியாருக்கு முன்னால் பெரிய எதிரி இல்லை, தத்துவம் இருந்தது. ஆட்சி அதிகாரத்தில் எவனும் இல்லை. அண்ணா முதலமைச்சராக வந்தார், தத்துவத்தை தூக்கி நிறுத்தினார். ஏழு பேர் ஜனசங்கம் நாடாளுமன்றத்தில், அவ்வளவுதான். அந்த ஏழு பேர் இருந்த நாடாளுமன்றத்திலே தான் அண்ணா முழங்கினார், I belong to Dravidian stock, நான் ஒரு திராவிட மரபினத்தை சார்ந்தவன். இப்படி சொல்லிக் கொள்கிற காரணத்தினால் நான் வங்காளிக்கோ குஜரானிக்கோ எதிரானவன் அல்ல. என்னை திராவிடன் என்று சொல்லிக் கொள்கிற போது எனக்கு தனித்த திடமான கலாச்சார அடையாளங்கள், மொழி அடையாளங்கள் இருக்கிறது. அது உங்களிலிருந்து வேறுபட்டது. இந்த மண்ணில் ரெண்டு கலாச்சாரம் தான், ரெண்டு நாகரிகம் தான். விந்திய மலைக்கு அப்பால் இருந்தவன், விந்திய மலைக்கு இந்தாண்ட இருந்தவன், இதெல்லாம் திராவிடம். கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்தெழுந்தே ஒன்று பல ஆயிடினும் ஆரியம் போல் வளக உலக்களித்திருந்து. இந்த கன்னடம் எல்லாம் இருக்கு தென் மாநிலங்களுடைய மொழி. இந்த மொழி குடும்பங்கள் தான் திராவிடம். இதற்கு மாற்றாக விந்திய மலைக்கு அப்பாலே ஒன்று இருந்தது, அது ஆரியம். அந்த ஆரியத்திற்கு அடிநாதம் மொழி எது? சமஸ்கிருதம். எங்களுக்கு அடிநாதம் தமிழ். இந்த தமிழிலே இருந்து கிளைத்த மொழிகள் இத்தனை மொழிகளும். இந்த ரெண்டு நாகரிகம் இந்தியாவில் இருந்தது. ஒரு நாகரிகம் சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்ட ஆரியம். உங்களுக்கு எல்லாமே கடவுளை பூஜிக்கணும்னா நெருப்பு, எங்களுக்கு தண்ணி. வேள்வி நம்ம முறை அல்ல. எதா இருந்தாலும் தண்ணி தெளிப்போம், பிணத்தை குளிப்பாட்டுவோம், எரிக்க மாட்டோம். இப்போ வந்துருச்சு, முடியாதனால மின்சாரம் எடுத்து போறோம். ஆனால் தொன்மையான இரண்டு கலாச்சாரங்கள் மொழி அடிப்படையில் இருந்தது. இந்த இரண்டு கலாச்சாரங்களும் வெவ்வேறானவை. ஒற்றுமைகளும் இருந்தன, வேற்றுமைகள் இருந்தன. அந்த அடையாளத்தை நாங்கள் காப்பாற்றுகிறோம். நாங்கள் தமிழ் இனம். இந்த தமிழ் இனம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொன்னது, சாதி இல்லை என்று சொன்னது, எல்லோருக்கும் எல்லாம் என்று சொன்னது. இந்த மண்ணில் எல்லாம் இருந்தது, வீரம் இருந்தது, காதல் இருந்தது, எல்லாம் இருந்தது. இந்த அடையாளம் உங்களுக்கு இல்லை. அந்த அடையாளத்தோடு நாங்கள் உடன்பட மாட்டோம். இதை தான் அண்ணா அப்ப சொன்னார். அண்ணா இதை சொல்லுகிற போது வெறும் ஏழு எம்பி ஜனசங்கத்துக்கு. அப்ப தத்துவம் வாழ்ந்தது, எதிரிகள் இல்லாமலேயே கூட. அண்ணா வாழ்ந்தார், அண்ணாவினுடைய தத்துவம் வாழ்ந்தது, திராவிடம் வாழ்ந்தது. கலைஞர் முதலமைச்சராக வந்தார், தலைவராக வந்தார். நூறை தாண்டிட்டாங்க, நூறை தாண்டிட்டாங்க. இந்தியாவை கபலீகரம் செய்ய போகிறான் என்று கருதி கொண்டிருந்த காலம். உங்களுடைய வலிமை என்ன, எதிரியுடைய வலிமை என்ன, ரெண்டும் தெரிஞ்சுக்கிட்டு தான் சண்டைக்கு போகணும். நான் திருவள்ளுவன். அவன்கிட்ட துப்பாக்கி இருந்து உன்கிட்ட வெறும் கத்தி இருந்தா ஜெயிக்க முடியாது. அவன்கிட்ட துப்பாக்கி இருந்தா உன்கிட்ட பீரங்கி இருக்கான்னு பாரு, இல்லைன்னா துப்பாக்கி இருக்குதான்னு பாரு. திருவள்ளுவர் சொன்னார். எதிரியுடைய வலிமை என்ன, உன்னுடைய வலிமை என்ன, இந்த ரெண்டையும் கவனிச்சுக்கிட்டு தான் ஒரு வீரன் ஒரு வீரன் போகணும், இல்லைன்னா போகக்கூடாது. சரி, வந்து விட்டார்கள் நூறு பேர்.
என்ன செய்யலாம்? காங்கிரஸ் கட்சி நம்மோடு இல்லை. ராஜீவ்காந்தியை கொலை செய்தவர்கள் இவர்கள்தான் என்று நம்புகிறார்கள். நாம் நாடாளுமன்றத்தில் கணிசமாக ஜெயித்திருக்கிறோம். ஆட்சியிலே வாஜ்பாய் உட்காரப் போகிறார், அவருக்கு எண்ணிக்கை இல்லை. ஆனால் அவர் தத்துவம் வேறு, அவருக்கு எதிரான நேர் தத்துவத்தில் நாங்கள் இருக்கிறோம். என்ன செய்யலாம்? வேறு எந்த தலைவனுக்கும் அந்த சாதுரியம் வராது. ஏன் தத்துவம் வெல்லும் என்பது மட்டுமல்ல, தத்துவம் ஏன் இன்னும் வாழுகிறது என்றால் பேசினாங்க. அண்ணன் முரசொலி மாறன் இருந்தார். எனக்கு உனக்கு உடன்பாடு அல்ல, நீ ஒரு திசை, நான் ஒரு திசை, உன்னுடைய கொள்கை வேறு, என்னுடைய கொள்கை வேறு. என்ன செய்யலாம்? ஆட்சி அதிகாரம் என்று வந்துவிட்டால், தவற விட்டு விட்டால் இந்தியா போய்விடும், தமிழ்நாடு போய்விடும், எல்லாம் போய்விடும். ஒன்றே ஒன்று, வாஜ்பாய் அழைத்து உன்னுடைய கொள்கை என்ன எங்களுக்கு தெரியும். மூன்று அரசியல் கொள்கைகள் அவர்களுக்கு, சமூக கொள்கைகள் ஆயிரம், ஜாதி அப்படியே இருக்கணுமா? ஆனா அரசியலிலே மூன்று கொள்கை தான் பிஜேபிக்கு. ஒன்று, பாபர் மசூதி இருந்த இடத்தில் ராமர் கோயில் கட்ட வேண்டும், ஒன்று. காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட முன்னூத்தி எழுபதாவது சிறப்பு பிரிவு. ஏன் அந்த சிறப்பு பிரிவு? இந்தியா சுதந்திரம் அடைகிற போது காஷ்மீர் ஆண்ட மன்னன் இந்து, காஷ்மீரிலே ஆண்ட மன்னன் இந்து, இந்து மன்னன் ஆள்கிறார் காஷ்மீரை. அங்கே இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், இந்துக்கள் இருக்கிறார்கள். கொஞ்சம் பேர் பாகிஸ்தான் போகணும்னு விரும்புறான். அரசர் என்ன சொல்லுகிறார்? இல்லை இல்லை, நான் இந்து, இந்தியாவோடு இருக்க விரும்புகிறேங்கிறார். காந்தி கிட்ட வரும்போது ஏற்பட்ட ஒப்பந்தம் தான் சரி, அவர்கள் பாகிஸ்தானுக்கு போய்விடாமல் இருப்பதற்கு பார்த்துக் கொள்வதற்காக, அவர்கள் கேட்பதற்காக சிறப்பு சலுகைகளை அரசியல் சட்டத்தில் உங்களுக்கு தருகிறோம். காஷ்மீரில் உங்களை தவிர யாரும் நிலம் வாங்க முடியாது, காஷ்மீரில் உங்களை தவிர யாரும் ஓட்டு போட முடியாது என்று சில ஏற்பாடுகளை அவர்கள் பாகிஸ்தானோடு போய்விட்டால் எல்லைப்புறத்திலே இந்தியாவுக்கு பாதுகாப்பு இல்லை என்று நேரு கருதியதால், வல்லபாய் பட்டேல் ஒப்புக்கொண்டதால், அம்பேத்கர் சரி என்று சொன்னதால் அந்த முன்னூத்தி எழுபதாவது பேர் கொண்டு வந்தாங்க. அது வந்ததுனால தான் காஷ்மீர் நம்மளோடு வந்தது, இல்லைன்னா பாகிஸ்தான் கிட்ட வந்திருப்பான். இந்த முன்னூத்தி எழுபதாவது பிரிவு எடுக்க வேண்டும் என்பது அவருடைய சித்தாந்தம். ஒன்று ராமர் கோயில் கட்டணும் மசூதி இடிச்சிட்டு, இன்னொன்று முன்னூத்தி எழுபது. மூன்றாவது, இஸ்லாமியர்களுக்கு தனி சட்டம் இருக்கிறது, கிறிஸ்தவர்களுக்கு தனி சட்டம் இருக்கு, இந்துக்களுக்கு தனி சட்டம் இருக்கு, சிவில் சட்டம். இந்த மூன்று சிவில் சட்டத்தையும் ஒழித்து விட்டு எல்லாத்துக்கும் ஒரே சட்டம், ஒரே சட்டம், அது காமன் சிவில் கோட். இந்த மூன்றையும் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பிஜேபியினுடைய அரசியல் திட்டம், பூர்வாங்க திட்டம். அதுக்காக தான் அரசியல் கட்சி நடத்துறான். மீச்செல்லாம் மித்தத்தெல்லாம் ஆர்எஸ்எஸ் பார்த்துக்கும். அப்ப கலைஞருக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டது. அவர் வந்து கேட்கிறார்கள், ஒரு அரசாங்கத்தை அமைக்க வேண்டும், அந்த அரசாங்கம் இந்தியாவை பாதுகாக்க வேண்டும், மதச்சார்பை பாதுகாக்க வேண்டும், இஸ்லாமியர்களை பாதுகாக்க வேண்டும், பிற்படுத்தப்பட்ட மக்களை பாதுகாக்க வேண்டும், தாழ்த்தப்பட்ட மக்களை பாதுகாக்க வேண்டும், அரசியல் சட்டம் சொல்லியிருக்கிற அரசு விழுமியங்கள் அத்தனையும் காப்பாற்ற வேண்டும்.
தமிழ்நாட்டில் இருந்து ஒரு தலைவன், அந்த தலைவன் தான் வாஜ்பாய் அழைத்து உங்களோடு கூட்டணி வர நாங்கள் தயார், ஆனால் உன்னுடைய மூலாதார கொள்கைகளை நீ நிறைவேற்றக்கூடாது என்று குறைந்தபட்ச செயல் திட்டம் என்ற ஒரு அறிக்கையை உருவாக்கி அதிலே வாஜ்பாயிடம் கையெழுத்து வாங்கி கொண்டு ஐந்தாண்டு காலம் இந்த மண்ணிலே இருக்கிற இஸ்லாமியர்களை பாகிஸ்தானிலிருந்து காப்பாற்றுவது மட்டுமல்ல, இங்கே இருக்கிற இஸ்லாமியர்களை, ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற மக்களை காப்பாற்றி இங்கே வாஜ்பாய் என்கிற பிரதமரை வைத்துக் கொண்டே ஒரு மதசார்பற்ற நாடாக இருப்பதற்கு காரணமான இந்த இயக்கம் தத்துவம், இந்த இயக்கம் இந்த தத்துவம் டாக்டர் கலைஞர். அப்ப எதிரிகளை வைத்துக் கொண்டே இந்த தத்துவம் வாழ்ந்தது, எதிரிகளை வைத்துக் கொண்டே இந்த தத்துவம் வென்றது. இப்ப நமக்கு என்ன தெரியுமா ஆச்சரியம்? பெரியார் இருக்கிற போது ரெண்டு பேர், அண்ணா இருக்கிற போது ஏழு பேர், கலைஞர் இருக்கிற போது நூறு பேர். நாம் ஆட்சியில் இருந்தோம், நம்மளை தாண்டி எதுவும் போகல. ஆனால் இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாமனிதர் இருக்கிறாரு. இன்றைக்கு பிஜேபி நிலை என்ன? போன தடவை முன்னூறு, இந்த தடவை இருநூத்தி நாற்பது. இந்தியாவின் அரசியல் சட்டத்தை மாற்றுவேன் கொக்கரிக்கிறார்கள். இடி, இன்கம் டாக்ஸ், சிபிஐ எல்லாம் வருகிறது. எந்த பிராந்தியத்திற்கும் எந்த மாநிலத்திற்கும் மொழி அடையாளம் இருக்கக்கூடாது, பண்பாட்டு அடையாளம் இருக்கக்கூடாது, நாகரிக அடையாளம் இருக்கக்கூடாது, தொன்மை இருக்கக்கூடாது. எல்லாம் இந்துக்கள், எல்லாம் இந்து மயம், எல்லாம் ஒரு தேசம், எல்லாம் ஒரே மொழிக்கு வரணும். பண்பாடு என்றால் சமஸ்கிருத பண்பாடு, தேசிய மொழி என்றால் இந்தி, ஒரே தேர்தல், ஒரே நாடு. அப்ப பெரியார் இல்லாத போது ஒரு ஆபத்து, இல்லாத போது இல்லாத ஆபத்து, அண்ணா இல்லாத போது வந்த பேராபத்து, கலைஞர் எதிர்கொண்டதை விட பெரிய ஆபத்து இன்றைக்கு வருகிறது. இப்ப சொல்றோம், கலைஞர் மாதிரி இவர் இருப்பாரா? அண்ணா இருந்த இடத்துல அவர் இருப்பாரா? அவர் மாதிரி கவிதை எழுதுவாரா? இவரே சொல்றார், எனக்கு கலைஞரை போல் பேச தெரியாது, எனக்கு கலைஞரை போல் எழுத தெரியாது, ஆனால் கலைஞரும் அண்ணாவும் பெரியாரும் உருவாக்கிய தத்துவத்தை காப்பாற்றுகின்ற வலிமை எனக்கு இருக்கிறது. காப்பாற்றிருக்காரா இல்லையா? நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், ஒரு தத்துவத்தை பேசியது உழைத்த பெரியார் நான் மதிக்கிறேன், நான் வணங்குகிறேன். அந்த தத்துவத்தை அரியணை ஏற்றினார் பேரறிஞர் அண்ணா, வணக்கத்திற்குரியவர், வாழ்த்துக்குரியவர். தமிழ்நாடு அவரை மறக்காது. எத்தனை ஆண்டு காலம் இந்த நாட்டுக்கு தமிழ்நாடு பெயர் இருக்கிறதோ அத்தனை ஆண்டு காலம் அண்ணா வாழ்வார். அவரே சொன்னார், நான் மறைந்து விடுவேன் இந்த மண்ணில், ஆனால் இந்த மாநிலத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தது யார் என்று ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மாணவன் படித்தால் அண்ணாதுரை என்று பெயர் வருமே, அங்கே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். சட்டசபையில் சொல்லியிருக்கார். அண்ணாவை மதிக்கிறோம். கலைஞர் செய்யாத சீர்திருத்தங்களே இல்லை. அவர் காலத்தில் உருவாக்கப்பட்ட நிறுவனங்கள் எத்தனை? பெரியார் கண்ட கனவையெல்லாம் நிறைவேற்றினார். ஒரு கிராமத்துக்கு போங்க, எவ்வளவுதான் அந்யோன்யமா இருங்க, ஊருக்குள்ள நுழைஞ்சவன் என்ன சொல்லுவான்? உன் தெரு வேற, என் தெரு வேற, இது படையாச்சி தெரு, இது ரெட்டியார் தெரு, நாயுடு தெரு, சக்கிலி தெரு, பரத்தெரு, பள்ள தெரு, தனித்தனியா பிரிஞ்சு கிடந்துச்சு.
சாதி ஒழிய வேண்டும் என்று பெரியார் விரும்பினார், அண்ணா ஆசைப்பட்டார். ஆனால் சாதி கட்டுமானம் எங்கே இருக்கிறது? நகரத்தில் இல்ல, மனசுக்குள்ள இருக்கு. இந்த சாதிக்கு இருக்கிற புத்தி இருக்குதே, அதான் பெரியார் அம்பேத்கர் கண்டுபிடிச்சாங்க. யாரையும் கண்டுபிடிச்சி சாதி சொல்ல முடியாது. அதனால தான் இப்போ பிரசன்னா கேட்டார், பக்கத்தில் சாதி கேட்பீங்களான்னு. கேட்குறவன் இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கான், அதை வேற மாதிரி கேட்பான். எப்படி நேராக கேட்க கேன கேட்டது நம்பு. எந்த ஊருங்க? நான் வந்து சென்னை கிழக்கு மாவட்ட திமுகவில் எங்கள் அப்பா நகர செயலாளர், துணை செயலாளர். அடுத்த கேள்வி கேட்பான், சேகர் பாபு சொந்தங்களா? இல்லைங்க. உடனே நாயுடு இல்லை, கட். இப்படி ஒவ்வொரு ஜாதியாக சொல்லிட்டு வருவான் பாருங்க. டிஆர் பாலு சொந்தங்களா? இல்லைங்க. அப்போ தேவர் இல்லை. இந்த பேராசிரியர் பேர ஒரு எம்எல்ஏ இருக்கிறவங்க சொந்தங்களா? இல்லைங்க. அப்போ முதலியார் இல்லை. இப்படியே ஒன்று ஒன்றா கழிச்சுட்டு நீங்கள் என்ன ஆளுதான்னு கேட்கறதுக்கு அவன் படுற பாடு. கண்ணுக்கு தெரியாது ஜாதி. ஆனால் அந்த சாதி கண்ணுக்கு தெரியாமல் இருப்பதை உள்ளே கொண்டு வந்து சுமத்தி இது என் ஜாதி தான், நான் இப்படி தான் இருக்கணும்னு பணி அம்பேத்கர் சொல்லுவார். கார்டன் புல் சைக்காலஜிம்பார். ஒரு மாடு எவ்வளோ வலிமை உள்ளது, காளை மாடு, பெரிய மாடு. அந்த காளை மாடு ரெண்டு பெரிய மாட்டை கிராமத்தில் கொண்டு போய் பழைய வண்டி இருக்கும், அந்த வண்டிக்கு முன்னாடி தூக்குனீங்கன்னா மாடு தானாக வந்து தலையை கொடுக்கும். இவன் ஓட்டுறவன் சின்னுண்டால் ஓத ஓட்ட காட்ட மாட்டான். ஆனால் அந்த மாட்டை எப்படி பழக்கி வைத்திருக்கிறோம் என்றால் புண்ணாக்கு போட்டு தவிடு போட்டு வண்டியை தூக்குனா தானாக கழுத்தை நீட்டி இழுக்க வேண்டும் என்கின்ற சைக்காலஜியை, மனோபத்த தத்துவத்தை கொடுத்துருக்கோம்ல, அந்த மாதிரி சாதி அவனை தன்னைத்தானாகவே நான் ஒரு தாழ்த்தப்பட்டவன், நான் ஒரு சூத்திரன், நான் இந்த ஜாதி தான், இதுக்கு மேலே நான் போகக்கூடாது என்று தன்னிச்சையாக ஒரு அடிமை மேலே கொண்டு வந்திருக்கிறத அந்த சாதியை எப்படி உடைக்கிறது? என்ன சாதி? யாருக்காச்சும் பைபாஸ் நான் டிஆர் பாலு வச்சு மேலே வச்சுட்டு கேட்டேன், மன்னார் உள்ள கூட்டம், இந்த சாதியெல்லாம் சொல்லிட்டு சொன்னேன். அண்ணன் டிஆர் பாலுக்கு பாம்பேல பைபாஸ், நான் தான் கூட போயிருந்தேன். பாம்பேல யாரோ ஒருத்தர் ரத்தம் கொடுத்தான், அஞ்சு லிட்டரு. எங்கள் ரத்தங்க எங்கள் ரத்தம்னு சொல்கிறோம்ல, இது நாடார் ரத்தம், இது தேவர் ரத்தம், இது முதலியார் ரத்தம். டிஆர் பாலுக்கு ரத்தம் கொடுத்தது யாரு? மகாராஷ்டிராவில் கொடுத்தான். கொடுத்தவன் தோட்டியோ தொம்பனோ யாரோ தெரியாது. பட்டுக்கோட்டை சொன்னான், யாரு மேலே கீறுனாலும் ரத்தம் ஒன்று தான், ஆக மொத்தம் பிறந்ததெல்லாம் பத்தாம் மாதம் தான். ரத்தம் ஒன்று தான். நீ ஏபி பார்க்கலாம், சேகர் பாபுக்கு ஏபி பாசிட்டிவ், அவர் ரத்தம் தேவைப்படுதா ஏபி பாஸ் தான் கேட்கலாம். சேகர் பாபு ஆஸ்பத்திரியில் இருக்கிறார், நாயுடு ரத்தம் தேவை, சுத்தமான நாயுடு சொல்லுவீங்களா? ஏத்தனா செத்து போடுவோம் நம்ம. அதை தான் சொன்னால், யாரு மேலே கீறுனாலும் ரத்தம் ஒன்று தான், ஆக மொத்தம் பிறந்ததெல்லாம் பத்தாம் மாதம் தான். இந்த சாதியை உடைப்பது எப்படி? இன்னும் கிராமத்தில் இருக்க என்ன பண்ணலாம்? பெரியாரே சொல்லல, கலைஞர் தான் சொன்னார், எல்லா ஜாதியும் ஒரே இடத்துல உட்கார வை. அதுக்கு பெரியார் சமத்துவபுரம்னு பேர் என்று சொல்லி சாதியை ஒழித்தவர் அவர் தான். நான் யாரையும் குறைப்பிட்டு மதிப்பிடவில்லை.
காலதேச வர்த்தமானம் periyar. யாருக்கு முன்னால் யார்? கலைஞர் ஒருத்தர் கேட்டாங்க. நானும் சுபவீ தான் இருக்கும்போது சுபவீ கேட்டார், ஐயா நானும் சுபவீ மட்டும்தான் இருக்கோம். கலைஞர் கேட்கிறார் சுபவீ, ஐயா உங்கள்கிட்ட ரொம்ப நாளாக ஒரு கேள்வி. கேள்வா, நீங்க ராஜாஜியோடு அரசியல் நடத்தி விட்டு, மாப்போசியோடு அரசியல் நடத்தி விட்டு, நேருவை எதிர்த்து போராடி விட்டு, அண்ணாவோடு இருந்து விட்டு, காமராஜரோடு இருந்து விட்டு, ஜெயலலிதாவோடு ஒரு நடிகையோடு அரசியல் செய்கிறோமா என்று நீங்கள் எப்போதாவது வருந்தியது உண்டா? கேட்டவர் சுபவீ. நான் பக்கத்தில் இருக்கேன். தலைவர் சொன்னார், அப்படிலாம் பார்க்க முடியாது சுபவீ, காலம் நம்மை யார் முன்னால் நிறுத்துகிறதோ அவர்களோடு தான் போராட வேண்டும். அதுதான் பெரியார் சொன்ன காலதேச வர்த்தமானம். இப்போ பெரியாருக்கு ரெண்டு பேர் எம்பி ஜனசங்கம், அண்ணாவுக்கு ஏழு பேர், கலைஞருக்கு நூத்துக்கு மேல அரச மாத்த வேற விதமா கையாண்டார். இந்த மனிதருக்கு முன்னால் ஆபத்து தூக்கி நிற்கிறது, கோர தாண்டவம் ஆடுகிறது. ஒண்ணு ஓடி ஒளியணும், இல்லைன்னா சரண்டர் ஆகணும், இல்லைன்னா எதிர்த்து போராடணும். இப்படிப்பட்ட ஒரு நேர்வை, இப்படிப்பட்ட ஒரு கொடூரத்தை பெரியார் சந்திக்கவில்லை இந்த மண்ணில், அண்ணா அறியவில்லை இந்த மண்ணில், கலைஞர் எதிர்கொள்ளவில்லை இந்த மண்ணில். ஆனால் பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் தன் இருதயத்தில் இருக்கிற காரணத்தினால் வா நான் out of control of Delhi என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்தான தலைவனை, தத்துவ தலைவனை நாம் பெற்றிருக்கிறோம். அதனாலதான் தத்துவம் வாழுது. எனவே தத்துவம் நல்லதாக இருந்தால் மட்டும் போதாது, அதை கையாளுகிற தலைவன் யோகியனா இருக்கணும், நல்லவனா இருக்கணும். எங்களுக்கு கலைஞரை போய் எழுத தெரியுமா, அண்ணா மூலம் ஆங்கிலம் தெரியுமா, பெரியார், அதெல்லாம் எங்களுக்கு வேணாம். இந்த தத்துவத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல போலீஸ்காரர், நல்ல போலீஸ்காரர் மட்டுமல்ல, நல்ல நல்ல காவலாளி எங்களுக்கு கிடைத்திருக்கிறார். எந்த திருடன் டெல்லியில இருந்தாலும் விரட்டக்கூடிய ஆற்றல் மிக்க காவலராக அவர் இருக்கிறார். அவர் இருக்கிற வரை தமிழினம் வாழும். அவர் வாழ்க. நன்றி, வணக்கம்.